இன்னொருத்தவங்க இருக்காங்க, ரோட்ல போகும்போது ரோட்டை இப்படி விசிறிக்கிட்டே நடந்து போறாங்க. என்னன்னு கேட்டா அதுல இருக்கிற பூச்சி அவங்க கொண்டுறக்கூடாதான். அதுல இருக்கிற அது ஒரு ஆள் என்ன பண்ணான்னா அதை ரோட்டை சுத்தம் பண்ணிட்டே நடந்து போயிட்டு இருக்காரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவங்க அப்படி இருக்காங்க மௌனமா, ஒரு துணி இப்படி கட்டியிருக்காங்க, அப்படியே அமைதியா இருக்காங்க. சும்மா இல்ல, படித்த பெண்கள், நல்ல பெரிய படித்த பெண்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் எல்லா ஆடவம் எல்லாத்தையும் விட்டு அந்த துறவியா அவங்க போயிடுறாங்க, சேவை பண்றாங்க. ஹல்லேலூயா. ஆனா நம்ம ஒரு டம்ளர் டீயை கொடுத்துவிட்டு என்ன பேச்சு பேசுறோம்? அவன் நினைப்பான், அட பாவி, இந்த டீயை நான் குடிக்கிறத விட சும்மா இருந்திருக்கலாம் போலுக்க, இதை கொடுத்துவிட்டு இந்த அம்மா என்ன கேள்வி கேட்கு, இந்த ஐயா என்ன கேள்வி கேட்கிறாரு. ஹல்லேலூயா. அந்த மாதிரி நற்கிரியைகளை கண்டு நம்முடைய பிதாவாகிய தேவனை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். ஹல்லேலூயா. ஒரு நாள் ஒரு ஊழியக்காரரு ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டு அவர் வெளில வரும் பொழுது ஒரு அம்மா என்ன பண்றாங்க, அவருடைய கையை பிடிச்சி எனக்கு இட்லி வாங்கி தாங்கன்னு கேட்குறாங்க. உடனே இவரு போய் இட்லி வாங்கி கொடுத்து அந்த அம்மாவுக்கு தோசை வாங்கி கொடுத்து கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அப்ப யோசிக்கிறாரு, இந்த ஹோட்டல்ல 1000 பேர் வந்துட்டு போறான், இந்த அம்மா ஏன் என் கையை மட்டும் வந்து பிடிக்கணும்? ஹல்லேலூயா. ஏன்னா அந்த அம்மா அந்த ஊழியக்காருடைய மூஞ்சில ஏதோ இருந்திருக்கு, அதனாலதான் அந்த அம்மா அவரை போய் கேட்டிருக்கு. ஹல்லேலூயா. ஒரு துணி கடையில ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிருக்காங்க. ஆனா அங்க அந்த கேட்டை திறந்து ஒரு செக்யூரிட்டி அந்த ஊழியக்காரர் போய், ஐயா ஒரு டீ வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த ஊழியக்காரன் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போறாரு. ஏன் அவ்வளவு பேர் போகும்போது ஏன் அவங்ககிட்ட கேட்கல? நம்ம மேல ஒரு மகிமை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் யாராவது வந்து உங்களை பார்த்து கேட்பாங்க, நீங்க உடனே என்ன அப்படின்னு யோசிக்க கூடாது. ஏன்னா உங்க மேல என்ன இருக்கு, ஒரு பிரகாசம் இருக்குது. ஹல்லேலூயா. அதனாலதான் உங்க மேல வந்து கேட்கறாங்க. சின்ன பிள்ளைலாம் வருவாங்க, காசு கொடுங்கம்பாங்க. நீங்க உடனே என்ன பண்ண, காசு கொடுக்க கூடாது. ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்துடணும். ஹல்லேலூயா. இல்லைன்னா ஒரு வடை வாங்கி கொடுத்துடணும். இல்லைன்னா ஒரு டீ வாங்கி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க குடிச்சிருவாங்க. பணமா நீங்க நம்ம கொடுக்கறத பெரும்பாலும் நம்ம என்ன செய்யணும், தவிர்த்து விட வேண்டும். யாருக்கு பணமா கொடுக்கணுமோ அவங்களுக்கு நம்ம பணமா கொடுக்கணும். யாருக்கு இந்த மாதிரி தெருவில் இருந்து வரக்கூடிய சின்ன பிள்ளைகள் இந்த மாதிரி ஆட்களை பணத்தை கொடுத்து நம்ம ஊக்குவிக்கவே கூடாது. ஹல்லேலூயா. தண்ணி பாட்டில் வாங்குனீங்கன்னா அதை உடைச்சு நீங்க கொடுக்கணும். சரியா? தண்ணி பாட்டில் வாங்கினா என்ன பண்ணணும், அதை உடைச்சு அப்புறம் நீங்க கொடுக்கணும். ஹல்லேலூயா. இப்படி நற்கிரியைகளை செய்யும் பொழுது மனுஷர் கண்டு நம்முடைய பிதாவாகிய தேவனை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் நம்முடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் எழுந்து நம்ம ஜெபம்.